வீவர்ஸ், நம்ம இப்போ எருக்கம்பூ வச்சு விநாயகருக்கு பிடிச்ச எருக்கம்பூ மாலை எப்படி கட்டுறதுன்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். நான் கொஞ்சம் எருக்கம்பூ எடுத்திருக்கேன். நார்மலாக எப்பயுமே கட்டுற நார்மலாக பூ எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் நம்ம இப்போ கட்டி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்பவே அழகாக இருக்கும். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுற பூவாக இருந்ததுன்னா நீங்கள் அது வந்து ஒயிட் கலர் எருக்கம்பூ எடுத்துக்கோங்க. இந்த வயலட் கலர் எருக்கம்பூ வந்து விநாயகருக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா சாமிக்கு வைக்கிறது வந்து ஒயிட் கலர் எருக்கம்பூ தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். நான் இதை வந்து கட்டுறதுக்காண்டி நான் இதை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒயிட் கலர் எருக்கம்பூ எடுத்துக்கோங்க. அது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பூ எருக்கம்பூ. நான் வந்து நம்ம வந்து பிடிச்ச மாதிரி நம்ம விதவிதமாக வந்து நம்ம வந்து மாலை கட்டி போட்டுக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடது நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கிடலாம். எருக்கம்பூலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விதமான எப்படி கட்டுறதுன்றது நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனால் என்னோடய வீடியோவை நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பூ கட்டுறது எப்படின்றத நான் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ வந்து வாங்க பார்க்கலாம். வந்து எருக்கம்பூவை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ நூல் எடுத்திருக்கேன். நூல் எடுத்துகிட்டு எப்படி கட்டுறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. பூ கட்ட தெரியாதுன்ட்டு யாருமே இனிமேல் சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கீழே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு பூ, மேல் பக்கம் ஒரு பூ, கீழ் பக்கம் ஒரு பூ வச்சுட்டு இப்படி சுத்த வேண்டிய ஒரு வாட்டி சுற்றி எடுத்துட்டு அப்படி இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வாட்டி சுற்றி எடுத்துகிட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இந்த நூலுக்கு நடுவில் ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரலை சுற்றி நூல் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, ரெண்டு விரல் வச்சு நூ த்ரெட்டு இருக்குது. த்ரெட்டு கீழ்ப்பக்கமாக கீழ் பக்கத்துலேருந்து நான் இப்படி கையை விட்டு மேலே எடுக்கிறேன், சுற்றி மேலே எடுக்கிறேன். கீழ் பக்கத்தில் கையை விட்டு அந்த நூலை சுற்றி கையை வெளியே மேலே எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், அது அப்படியே இந்த ஹோல்ஸ் நடுவில் இந்த ஹோல்ஸ் வருதா, நடுவில் இந்த கேப் இருக்கா, இந்த கேப்புக்குள்ளே அந்த அந்த பூவை மாட்டி நான் வந்து நாட் போட போகிறேன். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. நீங்கள் தெளிவாக பாருங்கள். நான் ஒரு ஒரு வாட்டி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கேன். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் க பூ கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு பூ கட்ட தெரியும் ஆனால் எனக்கு சரியாக வரலை, வரமாட்டேங்குது, லூஸ் ஆகுது, பூ கட்டும்போது லூஸ் ஆகுது, கட்ட தெரியும் ஆனால் எனக்கு நல்லா வரமாட்டேங்குது, டைட் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து பூ கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். ரொம்ப ஈஸி தான்.
நூலுக்கு மேலே ரெண்டையும் வச்சுட்டு கீழ்ப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி எடுங்க. அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக இந்த கையை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இடது கை இருக்கு இல்லையா, இடது கையில் இருக்கிற விரல்கள் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். ஒரு பக்கம் கீழ் பக்கமாக சுற்றி எடுத்தாச்சு. இப்போ மேல் பக்கமாக அந்த பூவை சுற்றி நாட் போடணும், அவ்வளோதான். பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அந்த கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நெருக்கி விடணும். நெருக்கி விட்டிங்கன்னா நெ நம்ம வந்து கட்டும்போது இங்கே கல கலக்கமாக இருந்தாலுமே நீங்கள் இந்த கையை வச்சு கட்டும்போது இப்படி நெருக்கி நெருக்கி கொண்டு வந்தீங்கன்னா கேப் இல்லாமல் இப்படி இப்படி கேப் இல்லாமல் கிட்ட நெருக்கி நம்ம கொண்டு வரதை பொறுத்து அது கேப் இல்லாமல் நல்லா பாருங்கள், இப்படி கேப் இல்லாமல் இந்த மாதிரி நெருங்கி வந்துடும். ஓகேங்களா? மேலே திரும்ப மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வைக்கிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சாச்சு. கீழ் பக்கமாக நான் ஒரு சுற்று சு கீழ் பக்கம் பூ இருக்கு இல்லைங்களா, அதை அந்த காம்போடு சேர்த்து மொத்தமாக நான் அப்படியே சுற்றுறேன். சுற்றி எடுத்துட்டு திரும்ப மேல் பக்கமாக நான் ஒரு நாட் போடுறேன். ஓகேங்களா? இந்த கையை வந்து லூஸ் விடக்கூடாது, இந்த இடது கையை வந்து லூஸ் விட்டுறக்கூடாது. இந்த இந்த பூவையும் இந்த கயிறையும் சேர்த்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல இந்த பூவோட காம்பையும் இந்த இந்த நாட்டையும் சேர்த்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டு பூ வைக்கிறேன். வச்சுட்டு கீழ் பக்கமாக என்ன பண்ணணும், சுற்றணும். மேல் பக்கமாக சுற்றி நாட் போடணும். ஓகேவா? நீங்கள் வந்து கட்டி கட்டி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து காம்பு பெருசாக இருக்கிற பூவாக எடுத்து நீங்கள் வந்து கட்டி கட்டி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, எல்லா பூவும் கட்ட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டுறவங்க வந்து மல்லிப்பூ தான் கொஞ்சம் கட்ட கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இந்த மாதிரி காம்பு பெருசாக இருக்கிற பூ எல்லாமே நீங்கள் கட்டி கட்டி ஈஸியாக பார்க்கலாம். ஈஸியாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக கட்டலாம். கட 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 கடன்னு அதுக்கப்புறம் கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. பார்த்தீங்களா? மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு கீழ்ப்பக்கமாக இருக்கிற பூவை சுற்றி ஃபஸ்ட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறோம். அப்புறம் மேல் பக்க பூவை அந்த காம்போடு சேர்த்து ஒரு நாட்டு. அடுத்து மேலே ஒரு பூ வைக்கிறோம், கீழே ஒரு பூ வைக்கிறோம். சுத் கீழ் பக்கமாக சுற்றி எடுத்துகிட்டு வரோம் ஒரு வாட்டி. திரும்ப மேல் பக்கமாக நாட் போடுறோம். ரெண்டு பூவையும் வைக்கிறோம். காம்பு ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நீளமாக வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. எல்லாமே ஒரே ஷேப்பில் வந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. நான் அதுக்கு தான் ஒரு ஒரு நாட் போடும்போதும் உங்களுக்கு தெளிவாக இருக்கணுன்றதுக்காண்டி நான் நல்லா கொஞ்சம் பொறுமையாகவே நான் உங்களுக்கு காமிச்சு காமிச்சு நான் வந்து நாட் போட்டுட்ருக்கேன். ஒரு வாட்டி நீங்கள் பார்க்கலனாலும் அடுத்த வாட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்றதுக்காக தான். ரெண்டு பூ வச்சுருக்கீங்களா? கீழ்ப்பக்கமாக சுற்றி எடுக்கிறீங்களா? அடுத்து மேல் பக்கமாக நாட் போடுங்க. ஓகேங்களா? அடுத்து மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கோங்க.
சுற்றி எடுத்துட்டு மேல் பக்கம் பூவை சுற்றி ஒரு நாட் போடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா பூ. எந்த பக்கம் பார்த்தாலும் பூவாக இருக்கும், சுற்றி பார்த்தாலும் பூவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ நெருக்கமாக அந்த காம்பும் வந்து நீங்கள் இப்படி நெருக்கமாக கட்டினீங்கன்னா சுற்றி பார்த்தா அந்த அந்த த்ரெட்டே தெரியாத அளவுக்கு உங்க உங்களுக்கு வந்து எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பூ தான் தெரியும். நீங்கள் அந்த அளவுக்கு அழகாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த பிச்சி பூ பிச்சி பூ மாதிரியே தான் இருக்கும். பிச்சி பூ எப்படி நம்ம கட்டினா எப்படி இருக்கும் அதே மாதிரி பார்த்திங்களா எருக்கம்பூவும் இந்த மாதிரி நம்ம அழகாக கட்டலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. வெள்ளை எருக்கம்பூவில் கட்டி நீங்கள் விநாயகருக்கு போடுங்க, ரொம்ப நல்லது. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பூ. உங்களுக்கு என்ன லென்த்தில் வேணுமோ நீங்கள் வந்து கட்டிக்கலாம். இல்லை இதுதான் ப்ரொசீஜர். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். கட்டி கட்டி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Bye viewers.